உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
கோவில்களுக்கு சென்று அர்ச்சனை செய்யும் போது நமது பெயருக்கு செய்வது நல்லதா அல்லது இறைவன் பெயரில் செய்வது நல்லதா என்று பலருக்கும் குழப்பம் இருக்கும். அதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். கோவிலில் நமது பெயரில் அர்ச்சனை செய்வது நல்லதா? அர்ச்சனை என்றால் என்ன? இறைவனின் புகழை மனதார பாடுவதாகும். அப்படி பாடும்போதே நமது குறைகளை அவனிடம் முறையிடுவதுதான் அர்ச்சனை செய்வதின் உள்நோக்கம். பொதுவாக கடவுள் நமக்கு தந்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்த வேண்டும் என்றால் அவர் பெயரில் அர்ச்சனை செய்யலாம். அவரிடம் ஏதாவது விண்ணப்பம் வைக்க வேண்டும் என்றால் நமது பெயரில் அர்ச்சனை செய்ய வேண்டும். எனவே பொதுவாக அவர் பெயரிலேயே அர்ச்சனை செய்து வருவதுதான் மிகவும் சிறந்தது என்று கூறப்படுகிறது. மேலும் மனித குலத்திற்கு தேவையான முக்கிய குணங்களாக ஐந்து குணங்கள் சொல்லப்படுகிறது. அவை அன்பு, மன உறுதி, நிதானம், சகிப்புத்தன்மை, அறிவுக்கூர்மை போன்றவையாகும். இவற்றை குறிக்கும் விதமாகவே நமது வீடுகளில் பூஜை அறையில் ஏற்றும் குத்து விளக்கின் ஐந்து முகங்கள் பார்க்கப்படுகின்றன. ஒளியினால் சுற்றியுள்ள இருள் நீங்குவது போல இந்த ஐந்து நற்குணங்களினால் நமது வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கும் இருளும் விலகி பிரகாசம் நிரம்பியிருக்கும் என்பது ஐதீகமாகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.